வராயன் இந்த வட்டம் கரெக்டாக வச்சிரும். ம். ஒரே மாற்று மணிமேகலை.
சித்தி இங்கிட்டு வாடா.
இதோட 15வது மாற்று மாற்றிட்டேன்.
ஆனா ஒரு மாசம் சரியா வரல.
ம்.
பூ எடுங்கம்மா, கரெக்டாக வச்சுட்டு வாங்கம்மா.
பெருமாள், நீ எத்தனாவது ரவுண்ட் போகிற?
நான் 13.
13இல் போயிட்டுருக்கியா? ம்.
ஏதாவது க்ளூ.
என்ன எனக்கு முன்னாடி
போகிற வட்டமெல்லாம் ஒரு ஒரு காயை தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னா குறைஞ்சிரும். அப்புறம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்கல்ல.
அப்படின்னா இல்லை.
ஆ.
இங்க வா.
அட்டைப்பட்டி நேரம் நேரா தான்டா இருக்கு.
ம்.
என்ன இப்படி நான்
நம்ம சமையல் மாஸ்டர் என்ன ரொம்ப யோசிக்கிற?
வரிசைக்கு போங்க.
ஏண்டா?
சாயங்காலம் குழம்பு வச்சிருந்தேன்.
ஆ.
ஆனா இப்போ இப்படி முழுசா வந்துருக்கு.
உனக்கே தெரியல, ஒரு சமையல் மாஸ்டருக்கு தெரியலையா உள்ள என்ன இருக்கும்னு? இத்தனை மாற்றி மாற்றி வைக்கிறோம், ஒன்றும் சிக்க மாட்டுதே. என்னடா முட்டையா?
இந்த அந்த பிள்ளை சரி.
சரியா?
கரெக்டா?
இல்ல.
கொஞ்சம்
பெருமாள் கொஞ்சம் தான் போச்சா, அங்கனுக்குள்ளே இருந்திருக்கோம். மிஸ் பண்ணிட்டு இல்லை, நல்லா மாற்றி விட்டேன்.
போடா, அந்த பக்கம் என்னைய கூட விட்டுருக்கலாமா?
ஏம்மா வாமா, நீ வாமா, அப்போ தான் நீ தான் கரெக்டாக வைப்ப.
ஜஸ்ட்லயே நிக்குதுடா, ஜஸ்ட்லயே நிக்குது.
அது எதுன்னு சொல்லுங்கம்மா. சென்றா அப்படி மட்டும் சொல்லுங்க.
இல்ல, வா, வா.
காய சொல்லாதீங்க.
சித்தி கரெக்டா?
காய சொல்லாதீங்கம்மா. சென்றா நேரா அப்படி சொல்லுங்கம்மா. ஏதாவது குழு கொடுத்தாங்க.
சொன்னா விளையாட்டே முடிஞ்சிரும்டா.
ம் ம்.
இல்லையாச்சி?
குழச்சு விட்டாங்க.
ஆஹா, அவ்வளவுதான்.
வெற்றி வெற்றி வெற்றி.
முதல்ல வச்சுட்டாங்க, வச்சு.
வெற்றி வெற்றி. அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க. உங்களுக்கு 50 ரூபா.